தூய்மை பணியாளர்கள் தன்னுடைய உயிரையும் குடும்பத்தையும் பொருட்படுத்தாமல் வெள்ளம் வந்த போது, கொரோனாவால் உலகமே இருண்ட போது, ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் தொடக்கூடாதுன்ற போது, உயிர் போயிடுன்ற அச்சத்துல அஞ்சும் போது கொஞ்சம் கூட யோசிக்காம தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை மக்களுக்காகவும் தூய்மை பணியை செஞ்சாங்க. கொரோனாவால பாதிக்கப்பட்ட பிணத்தை தூக்கி எறிஞ்சாங்க. இவங்கெல்லாம் அரசு ஊழியர் ஆகக்கூடாது. கோயில்ல அர்ச்சகர்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசு ஊழியர்கள் ஆகலாம். குடும்பமே சதைய வைக்கிற டாஸ்மாக்ல இருந்து பணிபுரியறவங்க கூட அரசு ஊழியர் ஆகலாம். ஆனா இவங்கெல்லாம் ஆகக்கூடாது. தயவு செய்து சமூக நீதி, பெரியார் மண்ணு, பாதிக்கப்பட்டவனுக்காக குரல் கொடுப்போன்ற சொல்ற வார்த்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு எந்த கட்சியுமே தெரியாதீங்க. பத்து வருஷத்துக்கு கே கே ஆர் சொல்லக்கூடிய ஒரு பிரைவேட் கம்பெனி, வடநாட்டு கம்பெனி, அந்த கம்பெனிக்காரனுக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு கோடிக்கு லீசு கொடுத்திருக்கீங்க. இங்க ஒரு நாளைக்கு டாஸ்மாக்ல நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி வருது. இருபது நாளைக்கு செத்தா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி வரும். அழகா ஒரு வருஷத்துல கவர்மெண்ட் ஜாபா இதை மாத்திட்டு அந்த ஒரு வருஷத்தை இன்கம் தூக்கி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாமே. அதுவும் இருபது நாள் இன்கம் மட்டும் தான். யாருக்கு ஏன் பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்காக வெயில்ல கால் கடக்க நின்னு உங்களை தேர்வு செஞ்சாங்களே ஓட்டு போட்டு, அவங்களுக்காக. அதானே உங்களுக்கு கூலி படத்தை பாக்குறதுக்கு டைம் இருக்கும். கூலி.